Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் டெய்லரிங் மிஷின் வச்சுட்டு இருந்தோம்னா துணிகளை ஸ்டிச் பண்ணிவிட்டு மீதமான இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸ் எல்லாம் நம்மக்கிட்ட நிறையா சேர்ந்துடும். இதையெல்லாம் நம்ம வந்து வீட்டில் எப்படி இந்த குட்டி குட்டி பிட்டுகள்லாம் யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து உபயோகமாக மாற்றலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு அட்டை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பேனா ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன் நம்ம மார்க் பண்ணுறதுக்கு. அதே சமயத்தில் கொஞ்சம் பெரிய சைஸில் பிட் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கத்திரிக்கோல் எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த அட்டை சீட்டில் நம்ம கையை இப்படி வச்சு ஒரு இன்ச்சு கேப் விட்டுட்டு நம்ம கையோட அளவு வந்து வரைஞ்செடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பெரிய சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த அளவு வந்து யூஸ் பண்ணி நம்ம இந்த கிளாத்தில் ஒரு 4 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு இதில் வரைஞ்சி இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 4 பீஸ் வந்து நான் இதில் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ரெண்டு ரெண்டு பீஸாக நம்ம இதில் வந்து இப்படி பேக் சைடு இப்படி திருப்பிட்டு நம்மக்கிட்ட மிஷின் இருந்ததுன்னா மிஷினில் யூஸ் பண்ணி நம்ம இது அவுட்டரில் நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே மட்டும் நம்ம ஓப்பனில் விட்டுறணும். இப்போ நான் இதை வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடுறேன். நீங்கள் கையில் ஸ்டிச் பண்ணுறதா இருந்ததுன்னா பட்டன் ஹோல் ஸ்டிச் போட்டு ஸ்டிச் பண்ணலாம். இல்லைன்னா ஓட்டு தையல் போட்டு கூட நீங்கள் இதை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் இப்போ மிஷினில் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இப்போ ரெண்டு ரெண்டு பீஸாக வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த ரெண்டு பீஸையும் இப்படி வச்சு நம்ம ஃபுல்லாக மறுபடியும் ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். 4 பீஸையுமே ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து நல்ல பக்கம் திருப்பிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பிட்டு இதில் வந்து நம்ம உள்ளே வந்து சின்ன சின்ன பிட்டு பீஸுகளாக வச்சு உள்ளே ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்குள்ளே பிட்டு பீஸுகளாக வச்சு நம்ம ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு சைடுமே துணி ஃபில் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த கேப்பில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மட்டும் தனியாக இந்த மாதிரி நம்ம கையிலேயே ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் இந்த சைட்லையும் நம்ம கையில் ஸ்டிச் பண்ணி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு கைகளுக்கு போடுற மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது நீங்கள் என்னன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருப்பீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். கேஸில் வந்து நம்ம சூடான பாத்திரத்தை எல்லாம் இறக்கறதுக்கு நம்ம வந்து கரித்துணி யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதில் இந்த மாதிரி பழைய வேஸ்ட்டான துணியில் வந்து ஸ்கிராப் துணியில் இந்த மாதிரி நம்ம கையுறை பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம பண்ணி எடுத்துருக்குறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கையில் கூட நம்ம இப்படி பிடிச்சிட்டு எடுத்து வைக்கலாம். இல்லை ரெண்டு கையுறை வேணுனாலும் கையுறை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட்டான துணியை வச்சு நம்ம இவ்வளோ அழகாக பண்ணிட்டோம். இதை வந்து ஆன்லைனில் காசு கொடுத்து வாங்காமல் நம்மளே வந்து எந்த செலவும் இல்லாமல் வீட்லேயே பண்ணிட்டோம். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி பிட்டு துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்துக்கலாம். 3 சைடுமே நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து இதையுமே மடித்து நீட்டாக பண்ணிவிட்டு இங்கே ஒரு நம்ம கயிறு ஒன்று ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இதே மாதிரி நான் ஒரு பீஸு ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வேஸ்ட்டு துணியை யூஸ் பண்ணி அழகான ஒரு பை செஞ்சிட்டோம். இதில் வந்து நான் பாசி எங்கிட்ட இருந்தது அதை வந்து கைப்பிடி மாதிரி பண்ணிட்டேன். இந்த ஓரங்களில் வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச்சு போட்டு பாசிகளை வந்து கோர்த்து எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம வெளியெல்லாம் போகும்போது மொபைலெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம ஒரு பையாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மொபைல் ஃபோனை சார்ஜ் பண்ணுறது கூட இந்த மாதிரி செவுத்துல ஆணியில் மாட்டி வச்சுட்டோன்னா மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கு கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஏசி ரிமோட்டு, டிவி ரிமோட்டு இதையெல்லாம் கூட வைக்கிறதுக்கு நம்ம இந்த பேக்கை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆணியில் மாட்டி வச்சுட்டிங்கன்னா பெட்ரூமில் கையை கெட்டுற மாதிரி வச்சுட்டிங்கன்னா நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.